ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல 2 நாள் பயணமாக இந்தியாவுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்திருந்தாரு. நிறைய விஷயங்கள், நிறைய ஒப்பந்தங்கள் அப்படின்றது இந்த 2 நாள் நிகழ்வுல நடந்திருக்கு. அதுல குறிப்பா Tamilnadu தொடர்பாகவும் 2 முக்கியமான விஷயங்களும் விவாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ புத்தினினுடைய இந்த வருகை அப்படின்றது தற்பொழுதைய உலக சூழல்ல நம்ம எப்படி பார்க்கறது?
இந்த முதல்ல உள்ள அந்த என்னென்ன இப்ப வந்து என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை நடந்ததுன்றதுக்குள்ள நீங்க கேட்கிற மாதிரி இதனோட பின்னணி என்ன அப்படின்னு பாக்குறது ரொம்ப நல்லதா, முக்கியமான விஷயமா தான் கருதுறேன் நானுமே. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு உலக அளவுல பொருளாதார அந்த நெருக்கடி அப்படிங்கிறது உலக அளவுல எங்க எல்லா இடங்கள்லயும் பரவிக்கிட்டு இருக்கு. பேசினாலும் அது ஒரு பேசு பொருளா முக்கிய ஊடகங்கள்ல எல்லாம் பேசப்படலை அப்படின்னாலும் அது வந்து நெருக்கடின்றது எல்லா இடங்கள்லயும் கூடிக்கிட்டே இருக்குது. அந்த முக்கியமா இந்தியாவுக்கு உலக அளவுல நெருக்கடின்றது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. அது இன்னும் சொல்ல போனா நம்ம தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம் அப்படின்றதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழலா இருக்கு. இன்னைக்கு அது பிராந்திய அளவுல பார்த்தாலும் சரிதான், நீங்க உலக அளவுல பார்த்தாலும் சரிதான். முதல்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி பிரதமர் Modi அவர்கள் எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வர்றதுன்றது இயல்பா நடந்துகிட்டு இருந்தது. நிறைய இடங்களுக்கு அவர் மேல நிறைய அதை பத்தி ஒரு விமர்சனம் கூட இருந்தது. ஆனா இப்ப சமீப காலங்கள்ல பாத்தீங்கன்னா அப்படியான பயணங்கள் ரொம்ப குறைவா இருக்கு. போற இடங்கள்ல அவருக்கான வரவேற்புகளும் குறைவா இருக்கு. காரணம் என்னன்னா, நம்மளுடைய உலக அளவுல வந்து இதுக்கு முன்னாடி இருந்த சூழல்ன்றது ஒரு உலக எல்லாருக்கும் தெரியும். அது வந்து ஒரு ஒற்றை துருவம் அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனா அதுல உடைப்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இது வந்து இரு துருவமா இல்ல பல் துருவமா அப்படிங்கிற ஒரு நீண்ட நெடிய விவாதம் நடந்து இது பல் துருவம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு கிட்டத்தட்ட அரசியலாளர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல இந்தியாவோட இடம் எது அப்படின்றத முடிவு பண்ணாம நாம என்ன பண்ணோம்னா ஒரு ஊசலாட்டத்துல இவ்வளவு நாளா இருந்துகிட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துல என்ன பண்ணோம், கொரோனா காலத்துல முழுக்க முழுக்க நம்ம வந்து அமெரிக்க சார்பு எடுத்து போனோம். அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, இந்த பல்துருவ உலகம் அப்படின்றது வீரியம் பெற்றதே தவிர அந்த ஒரு துருவ உலகம்ன்றது நீட்சியா அது நடக்கல. அப்ப நடக்காத பொழுது என்ன நடந்தது அப்படின்னா, நம்மளால இந்த பக்கமும் போய் நம்ம கொரோனா காலத்துல என்ன பண்ணோம், அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த பண மதிப்பிழப்பு, GST போன்ற விஷயங்களை செயல்படுத்தி நம்ம என்ன பண்ணோம்னா, இந்திய அளவுலையும் சரி, உலக அதாவது இந்தியா இருக்கிற மொத்த சந்தையும் வந்து ஒரே இடத்துல குவிக்கப்பட்டு அதுல சீன நிறுவனங்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டோம். இப்போ என்ன நடந்தது அப்படின்னா, இப்ப அமெரிக்காவில ஒரு பெரிய நெருக்கடி. ஏன்னா அவங்க சீனர்களுடைய உலக அளவிலான அந்த ஏற்றுமதி அதிகரிப்பு, அவங்களுடைய சந்தையை கைப்பற்றுறது போன்ற விஷயங்கள் நடக்கிறதால என்ன நடக்குது அப்படின்னா, அமெரிக்கர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல அது பொருளாதார நெருக்கடியா மாறுது. ஏன்னா அவங்களுடைய சந்தை சுருங்குது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்தியர்களை நெருக்கடி கொடுத்து எங்களுடைய நிறுவனங்களுக்கு அதிகமான சந்தையை நீங்க வந்து திறந்து விடணும். உதாரணத்துக்கு கடந்த வீடியோ கூட பேசியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இவங்க எப்படி அமேசான், ஜியோ போன்ற நிறுவனங்கள்லாம் எப்படி இங்க பொருளை வாங்கி விற்கிறாங்களோ அதே போல எங்களுக்கும் பொருளை வாங்கி விற்கிறதுக்கான அனுமதியை கொடுங்க, எங்க பொருள்களை உங்க ஊர்ல கொண்டு வந்து வச்சு குடோன்ல வச்சு விற்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துன்றதையும் கடந்த முறை பேசியிருக்கோம். அது வந்து இந்திய பால் உற்பத்தியாளர்களுக்கும் விவசாய உற்பத்தியாளர்களுக்கும் மிகப்பெரிய பேரழிவா இருக்கும். நம்மளால அவங்களுடைய உற்பத்திக்கு இணையா உற்பத்தி செய்யவும் முடியாது, அந்த விலைக்கு இணையா நம்மளால கொடுத்து இந்த சந்தை போட்டியில் நம்ம நிலைச்சு நிற்கவும் முடியாது, நிச்சயமா தோல்வி அடைஞ்சிரும் சொல்லி பேசியிருந்தோம். இப்ப இதை எப்படி நம்ம வந்து எதிர்கொள்றதுன்னா ஒரே வழி, இதுக்கு எதிர் துருவத்துல இருக்கக்கூடிய நாடுகளோட நம்ம இணைஞ்சுதான் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு சூழல் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருந்தது. அப்படி ஏற்படும் போது என்னன்னா, இந்த பக்கம் சீனாவோட பேசி எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாங்க மாற்று ஏற்பாடுகளும் இருக்குதுன்னு சொல்லி ஒரு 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 தோரணை ஏற்படுத்துறது மூலமா அமெரிக்கர்கள்ட்ட நமக்கு சாதகமான விடயங்களை பெறுறது அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு நகர்வு இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாங்க. இப்ப அதனுடைய தொடர்ச்சியா நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இந்தியா ரஷ்யாவுடைய பேசி எங்களுக்கு வந்து நாங்க வந்து பாதுகாப்பு, விண்வெளி, பொருளாதாரம், எண்ணெய், இந்த மாதிரி சரக்கு போக்குவரத்து போன்ற எல்லா இடங்கள் எல்லா விடயங்கள்லையும் நாங்க அவங்களோட இணைஞ்சு செயல்படுறதுக்கான எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, எங்களுக்கான இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கிறதா தான் இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஏன் அதை அப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இதுக்கு அடுத்த கட்டமா என்ன நடக்கு, என்ன அறிவிச்சிருக்கிறாங்கன்னா, அடுத்தது வந்து அமெரிக்க அந்த பேச்சுவார்த்தை குழு நமக்கு இந்தியாவுக்கு வந்து இந்த 50 விழுக்காடு நம்ம மேல விதிக்கப்பட்ட அந்த வரியை வந்து விலக்கிறது தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்த போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதே தற்செயலா இருக்க முடியாது. புதின் வந்த உடனே அடுத்த 2 வாரங்கள்ல அவங்க வராங்க அப்படின்னும் பொழுது இது ஒரு அரசியல் நடவடிக்கையா தான் பார்க்கணும். அப்போ இந்த பின்னணியிலிருந்து வச்சு பார்க்கும்பொழுது இந்தியா இப்ப புதினோட வருகைன்றது உலக அளவுல இந்தியாவுடைய அந்த பழைய நிலையை வந்து திரும்பியும் கட்டமைக்கிறது, தன்னுடைய தற்சார்பை கட்டமைக்கிறது. அதுபோல அந்த ஏற்கனவே பேசின மல்டி வெக்டர் பாலிசின்னு சொல்லி ஒரு பாலிசி இவங்க அறிவிச்சிருந்தாங்க. அதாவது பல்முனை கொள்கை, வெளியுறவு கொள்கை தான் அறிவிச்சிருந்தாங்க. அப்ப மறுபடியும் ஒரு முனை கொள்கைக்கு போனவங்க மறுபடியும் பல்முனை கொள்கைக்கு வராங்க அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே, இந்த புதினினுடைய இந்த வருகையில ராணுவம் தொடர்பாகவும் தொழில்நுட்பம் தொடர்பாகவும் நிறைய ஒப்பந்தங்கள் அப்படின்றது மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக ரஷ்யாவுக்கு ஏன் இந்தியா தேவை, இந்தியாவுக்கு ஏன் ரஷ்யா தேவை?
இப்போ அவங்க என்ன மாதிரியான ஒப்பந்தங்களை செஞ்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா அதுல இருந்து நம்ம என்ன, ஏன் நம்ம அவங்களுக்கு நாம தேவை, நமக்கு ஏன் அவங்க தேவை அப்படின்ற அந்த கேள்விக்கு நம்ம விடை கண்டுபிடிக்கலாம். அப்ப 16 ஒப்பந்தங்கள் பொதுவா கையெழுத்தானதா சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய செய்திகள் வந்தவொன்னு இருந்தது. என்ன மாதிரியான செய்திகள் வந்ததுன்னா, முதல்ல அது எரிபொருள் தொடர்பான ஒப்பந்தங்கள், அதன் பிறகு வான்வெளி தொடர்பான ஒப்பந்தங்கள், அதுக்கப்புறம் இராணுவ அந்த புதிய ரக, அதாவது ஐந்தாம் தலைமுறை விமானங்கள்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கோய் 57 அந்த விமானத்தை வாங்குறது, அதன் பிறகு விமான மற்றும் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பா இருக்கக்கூடிய S-400 இப்ப 5 S-400 வாங்கியிருக்கோம் நம்ம. அதன் பிறகு இதை வந்து 10 S-400 வாங்குறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யறதாகவும், இதுக்கு அடுத்த ஒரு மிக அதிநவீன விமானம் மற்றும் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பா இருக்கக்கூடிய S-500 நம்ம வாங்குறதுக்கான பேச்சுவார்த்தை நடக்கிறதாவும் செய்திகள் வந்தது. இது இல்லாம சரக்கு போக்குவரத்து, அதன் பிறகு இந்தியர்களை வந்து அங்கிருந்து இந்தியாவிலிருந்து இப்ப ரஷ்யா போர்ல ஈடுபட்டு உக்ரைன் போர்ல ஈடுபட்டு இருக்கிறதால அங்க நிறைய தொழிலாளர்களோட அங்க தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. அந்த தட்டுப்பாட்டை இந்தியர்களை வந்து இறக்குமதி செஞ்சு அதன் மூலமா உங்களை தட்டுப்பாட்டை நீக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதா சொல்லி அது ஊடான பேச்சுவார்த்தை இறுதியா அங்க இந்த ஆர்டின்னு சொல்லக்கூடிய ரஷ்யா டுடேன்னு சொல்லக்கூடிய அந்த ஊடகம் நம்ம ஊர்ல தொடங்குறதுக்கான அனுமதி, இப்படி எல்லா விஷயங்களும் பேசியிருந்தாங்க. ஆனா இப்போ அப்படி இந்த மாதிரி எரிபொருள், சரக்கு உற்பத்தி, வணிகம், அதன் பிறகு இராணுவம், விண்வெளி, இது கூடவே இன்னொன்னு பாத்தீங்கன்னா அங்க அந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்ல மறந்துடும் நம்ம. அப்ப பாதுகாப்பு ஒப்பந்தம் அங்கிருந்து, அதாவது அவங்களுடைய இராணுவ போர்க்கப்பல்களும் சரி, இராணுவ வீரர்களும் சரி, நம்ம ஊர்ல வந்து அதுக்கான, அதாவது போர்க்கப்பல்கள் வந்து இங்க எரிபொருள் நிரப்பிக்கிறதுக்கும் பழுதுபட்டா பழுது நீக்கிறதுக்குமான ஒப்பந்தம். அதே சமயத்துல சில தேவை ஏற்பட்டால் 2000 ராணுவ வீரர்கள் இங்க வந்து தங்கி அதுக்கான பணிகளில் ஈடுபடுறதுக்கான இரண்டு நாடுகளும், அதாவது இந்தியாவும் அங்க போய் இந்திய வீரர்கள் அங்க போக முடியும், அங்க இருக்கிற வீரர்கள் இங்க வர முடியும், அங்க இருக்கிற போர்க்கப்பல் நம்மளுடைய துறைமுகங்களை பயன்படுத்திக்க முடியும். அதே போல இந்திய போர்க்கப்பல்கள் அங்க இருக்கக்கூடிய துறைமுகங்களை பயன்படுத்திக்க முடியும்ன்ற அந்த பாதுகாப்பு ஒப்பந்தமும் இப்போ கையெழுத்தாயிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம யார் கூட செஞ்சிருந்தோம் அப்படின்னா அமெரிக்கா கூட இந்த மாதிரியான ஒப்பந்தம் செஞ்சிருந்தோம். இப்போ நம்ம இந்த மாதிரி எத்தனை துறைகள்ல வந்து நம்ம ஒரு ஒப்பந்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும், ஆனா வெளிப்பாடு என்ன வந்ததுன்னா அவங்க இராணுவம் தொடர்பான அறிவிப்புகள் ரொம்ப குறைவாதான் இருந்தது. என்ன மாதிரியான அறிவிப்புகள் வந்திருக்கு அப்படின்னா, அந்த இந்திய தொழிலாளர்களை வந்து அங்க கொண்டு போறதுக்கான அதுக்கு வழிவகை செய்யக்கூடிய அந்த அறிவிப்பு வந்திருக்கு. அதன் பிறகு சரக்கு போக்குவரத்துக்கான அந்த முதலீடுகளை செய்ய போறதாகவும் அந்த செய்திகள் வந்திருக்கு. அதன் பிறகு காட்சி ஊடகம் நம்ம ஊர்ல தொடங்குறதுக்கான அறிவிப்பும் வந்திருக்கு. ஆனா இராணுவம் தொடர்பான அந்த அறிவிப்பு பேச்சுவார்த்தை நடந்தது. அங்க இருக்கிற இராணுவ அமைச்சரும் நம்ம ஊர் இராணுவ அமைச்சரும் பேசினாங்க. பேசினதுக்கு பிறகு எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படலை. அப்போ எந்த ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சா ஏற்படலையா அப்படின்றது ஒரு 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 தெளிவில்லாம இருக்கு. ஏன் தெளிவில்லாம இருக்குன்னா ஒரு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒண்ணு, ஒரு ஒப்பந்தம் ஏற்படாம இருந்திருக்கலாம். ரெண்டாவது என்னன்னா, அப்படியான அறிவிப்புன்றது பொது வெளியில அறிவிக்கிறதுன்றது அவங்களுக்கு அரசியல் நெருக்கடிகளை ஏற்படுத்தலான்றதால அதை அறிவிக்காமலே பொது வெளியில மிகப்பெரிய அளவுல அதை வந்து பிரபலப்படுத்தாம இருக்கிறதுக்காக இருக்காம பேச்சுவார்த்தை,
ஆனா அதே போல ரஷ்யா வந்து ஒரு பக்கம் போர்ல ஈடுபடுறதுனால இந்த ராணுவ அறிவிப்புகள் எதுவும் வரலையோ?
அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். அது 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 குறைவான காரணமா தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ இந்தியா வந்து அப்படி அறிவிச்சுக்கிறத விரும்பாம இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் கருதுறேன் இந்த விஷயத்துல. ஏன்னா அது நம்ம வந்து பேச்சுவார்த்தை அடுத்து இதோட நோக்கம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பேசணும்னா, இந்த பேச்சுவார்த்தை இந்த மாதிரி புதினை கொண்டு வந்து இங்க நம்ம ஊர்ல வரவேற்று மிகப்பெரிய அளவுல வந்து அதை உலக அளவுல வந்து நம்ம காமிக்கிறதுக்கான நோக்கம் என்னன்னா, நமக்கு எதிரணியிலையும் எனக்கு வந்து ஆள் இருக்குது, அதனால வந்து எங்களை உருட்டி மிரட்டி உங்களுக்கு தேவையான ஒப்பந்தத்தை எங்கள் மூலம் எங்கள்கிட்ட நீங்க வந்து வாங்கலாம் நினைக்காதீங்கன்ற காட்டக்கூடிய ஒரு அரசியல் நடவடிக்கையாகவும் இதை நம்ம பார்க்கலாம். புகழ் அரசியல் நடவடிக்கையாகவும் பார்க்கலாம். அந்த அந்த பின்னணியிலிருந்து பார்க்கும் பொழுது இவங்க அறிவிக்காத காரணம் என்னன்னா, அது ஒரு மறைமுக அறிவிப்பா இருக்கும். நேரடி அறிவிப்பா இருக்கும் பொழுது அது கடுமையான எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றதாலையும் அதை தவிர்த்திருக்கலாம். ஆனா இவங்க அறிவிச்சது என்ன அப்படின்னா, நிறைய அறிவிப்புகள் வந்து இதெல்லாம் செய்ய போறாங்க, அதை செய்ய போறாங்க. என்ன சொல்ல போனா அங்க இருக்கிற மத்திய வங்கி, ரஷ்ய மத்திய வங்கி மும்பையில ஒரு தன்னுடைய கிளையை தொடங்க போறதா கூட செய்திகள் வந்தது. ஆனா அதை பத்தி எந்த செய்திகள்லாம் இல்லை. ஆனா இந்த சரக்கு போக்குவரத்து, மற்றபடி பொருளாதார ஒத்துழைப்பு, அப்ப அமெரிக்க நம்ம மேல விதிக்கப்பட்டிருக்கிற அந்த பொருளாதார தடைகளால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அது வரி விதிப்பால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தோல் பொருள்கள், ஆடைகள், அதன் பிறகு தொழிலாளர்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழிலாளர்கள், அப்புறம் அந்த இறால் சொல்லக்கூடிய அந்த பொருள்களை வந்து இறக்குமதி செய்யறதுக்கான அந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஏன்னா மாற்று ஒரு நமக்கு அங்க வரி விதிப்பால் நம்மளுடைய ஏற்றுமதி குறைஞ்சிருக்கு, அதுக்கு ஒரு மாற்று சந்தை தேவைன்றதால இந்த மாதிரியான நகர்வுகளை செய்யறதா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா எரிபொருள் சார்ந்து எந்த ஒரு அறிவிப்பும் வரல. இப்போ முக்கியமான ஸ்டிக்கி பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுல இந்த அமெரிக்கர்களுடைய முக்கியமான கோரிக்கை நம்ம ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடாது அப்படின்றதான் கோரிக்கையா இருந்தது. ஆனா பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது புத்தின் என்ன சொன்னார்னா, அமெரிக்கர்கள் எங்கள்கிட்ட இருந்து யுரேனிய எரிபொருளை வாங்கும் பொழுது இந்தியர்கள் ஏன் எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு குதர்க்கமான ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது, நீங்க வாங்கும்போது ஏன் இவங்க வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாரு. இதை அவர் கேட்டிருக்க கூடாது, நம்மளோட தலைமை அமைச்சர் தான் அதை கேட்டிருக்கணும். கெடுவாய்ப்போ அதை அவர் கேட்காதது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்மளுடைய உரிமையை நாம தான் பேசணுமே தவிர இன்னொருத்தர் நமக்காக பேசுறதுன்றது சரியானதா இருக்குமான்னு தெரியல. அதை வாசகர்கள் தான் முடிவு செய்யணும். ஆனா அப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா அவர் அந்த மாதிரி சொல்லியிருந்தார். அப்படி சொல்லியிருந்தாலுமே நாங்க வந்து வாங்க போறோம் அப்படின்ற அறிவிப்போ இல்ல நாங்க வந்து வாங்க மாட்டோம் அப்படின்ற அறிவிப்போ வரல. ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த புதினுடைய அந்த செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க இந்த மாதிரியான பொருளாதார தடைகளை நிறைய பார்த்திருக்கோம். இந்த மாதிரி இந்த தடைகளுக்கு நடுவிலே நாங்க ஏற்றுமதி செய்யறதுல நாங்க நிபுணத்துவம் பெற்றிருக்கிறோம், அதனால எங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொன்னாரு. இன்னொன்னு கேட்டிருந்தார் என்னன்னா, நீங்க சீனாவுக்கு நீங்க இந்த ஒரு எந்த ஒரு என்ன சொல் நோ லிமிட் ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒண்ணு வச்சிருக்கிறீங்க, எந்த ஒரு எங்களுக்கு எல்லையே கிடையாத எல்லையே இல்லாத ஒரு நட்புறவு வச்சிருக்கிறீங்க. அப்ப இந்தியாவை கூட இப்போ ஒரு ஒப்பந்தம் செய்யறதா சொல்றீங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இந்தியாவுக்கும் அந்த மாதிரியான நாங்க ஒரு எல்லையற்ற ஒரு நட்பு நாடா நாங்க விரிவுபடுத்துறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அப்படி அதனோட பொருள் என்ன அப்படின்னா, அவங்கள்ட்டையும் எங்களுக்கு எல்லையற்ற நட்பு இருக்குது, இது அவங்களுக்கு எதிரானதா எங்களுக்கு இருக்க முடியாது எங்களுடைய நகர்வு. அதே சமயத்துல இவங்களையும் எங்களோட சேர்த்துக்கிறதுல எங்களுக்கு விருப்பமா இருக்குதுன்னு விருப்பத்தை தெரிவிச்சிருந்தார். ஆனா இந்த பேச்சுவார்த்தையில அந்த விருப்பத்துக்கு எந்த விதமான பதிலையும் இந்தியா சார்பா தரப்பட்டதா கொடுக்கப்பட்டதா பார்க்க முடியல. அதுக்கான செய்திகள் எதுவுமே வரல. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம வாங்க போறதாவும், அவங்க நிறைய அவங்கள்ட்ட நம்ம நிறைய வாங்க போறதாகவும், அந்த மாதிரி நிறைய ஒப்பந்தங்கள் ஏற்பட போறதாகவும் சொன்னாலுமே அந்த 16 ஒப்பந்தங்கள்ல வெளிப்படையா சொன்ன விஷயங்கள் ரொம்ப குறைவா இருக்கு. அப்போ இந்த விஷயங்கள்ல இருந்து பார்க்கும்பொழுது ரஷ்யாவுக்கு என்ன தேவை அப்படின்னா, அவங்களுக்கு முக்கியமா அவங்கள்ட்ட இருக்கிறது இந்த மாதிரியான எரிபொருள் மற்றும் கனிம வளங்கள் தான் அவங்கள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஏற்றுமதி பொருள். அதை வாங்குறதுக்கான ஒரு சந்தை அப்படிங்கிறது, மிகப்பெரிய சந்தைங்கிறது அது இந்தியாவா தான் இருக்குது. இந்தியாவுக்கு அதே போல எரிபொருள் இந்த மாதிரியான கனிம வளங்கள்ன்றது அவங்களுக்கு தேவையா இருக்குது. இப்ப கூடுதலா என்ன இப்ப பேசுனதுல என்ன இருக்குன்னா, அவங்களுக்கு நமக்கு மனித வளம் தேவையா இருக்கு. அந்த மனித வளத்தையும் நம்மகிட்ட இறக்குமதி செஞ்சுக்கிறது அப்படின்றத அவங்க நம்ம புரிஞ்சுக்கலாம். கூடுதலா நம்மளுடைய இராணுவ சார்ந்த விஷயம், இராணுவ சார்ந்த விஷயங்கள் இவ்வளவு விஷயம் பேசணும். S-400, S-500 பேசணும், SU அதாவது சுக்கோய் 57 பத்தி பேசியிருந்தோம். ஆனா நம்ம ஏன் இதெல்லாம் நமக்கு தேவை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய இராணுவம் எதனால கட்டமைக்கப்பட்டதுன்னு கொஞ்சம் பார்த்துக்கணும். அது வந்து இங்கிலாந்து தான் நமக்கு அந்த கட்டமைப்பு, இங்கிலாந்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம விடுதலை வாங்கும்பொழுது அந்த கட்டமைப்போட தொடர்ச்சியா தான் நம்ம ஊர் இருந்தது. முக்கியமா 1970ல நம்ம சோவியத் கூட வந்து ஒரு USSR கூட ஒரு ஒப்பந்தம் போட்டோம். ஒப்பந்தம் போட்டதுக்கு பிறகு நம்ம என்ன நடந்தது அப்படின்னா, நம்மளுடைய மொத்த அந்த இராணுவ கட்டமைப்பும் அவங்க, அதாவது சோவியத் சார்ந்த ஒரு இராணுவ கட்டமைப்பா மாற்றி அமைச்சோம். அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய இராணுவ கட்டமைப்புல தான் நம்மளுடைய மொத்த பாதுகாப்பு இயங்கிக்கிட்டு இருக்கு. 70 விழுக்காடு அவங்கள்ட்ட இருந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதோட சதவீத கணக்கு குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து முழுக்க முழுக்க அவங்கள சார்ந்திருக்கிறதுன்றதுக்கு பதிலாக பல்வேறு நாடுகளுக்கும், பிரான்ஸ்ல இருந்து நம்ம இறக்குமதி செய்யறோம், Israel ல இருந்து நிறைய இறக்குமதி செய்யறோம், அமெரிக்காவில இருந்து நிறைய இறக்குமதி செய்யறோம். இன்னமும் பல நாடுகளுக்கு நம்ம வந்து இறக்குமதியை வந்து பல பல நாடுகளுக்கும் பிரிச்சிருந்தாலும் இன்னமும் நம்மளுடைய முக்கியமான இராணுவ கூட்டாளி யார் இருக்கிறாங்கன்னா அது ரஷ்யாவா தான் இருக்கு. என்ன சொல்ல போனா சமீபத்தில் நடந்த போர்ல நம்ம நான் 4++ சொல்லக்கூடிய அந்த பிரான்ஸோட போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா சொல்றாங்க. அதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு பொய் இருக்குன்றது இன்னைக்கு வரைக்கும் அரசு அறிவிக்காதால் நம்மளால எதுவும் சொல்ல முடியல. ஆனா அதே சமயத்துல பதிலடி கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய அளவுல பயனுள்ளதா இருந்தது S-400 சொல்லக்கூடிய அந்த விமான எதிர்ப்பு மற்றும் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பா தான் இருந்தது. ஏன்னா அதோடைய அந்த எல்லை பாத்தீங்கன்னா 300 கிலோமீட்டர் வரைக்கும் அதனால சுட்டு வீழ்த்தக்கூடிய ஒரு தன் வல்லமை கொண்டதா இருந்தது. அப்ப நம்மளுடைய எல்லையிலிருந்து அங்க பாகிஸ்தான்றது அந்த மாதிரி அந்த எல்லைக்குள்ள வர்றதால நிறைய 6 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தினதா நம்ம இந்தியா தரப்பு சொன்னிருக்குது. அப்படி சுட்டு வீழ்த்தப்பட்ட அந்த போர் அந்த அந்த சுட்டு வீழ்த்துறதுக்கு முக்கியமான ஒரு காரணியாகவும் பயனுள்ளதாக இருந்தது S-400. அதனாலதான் இந்திய தரப்பு வந்து 5ல இருந்து நாங்க 10 நாங்க அதை அதிகரிக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய முக்கியமான இராணுவ மையமாக எது இருக்குன்னா, நம்மளுடைய இராணுவ பாதுகாப்பு தொடர்பான மையமா எது இருக்குன்னா அது ரஷ்யாவுடைய தளவாடங்கள் தான் இன்னைக்கும் மையமா இருக்குன்னு சொல்ல வரேன். அப்போ அவங்களுக்கு தேவையானதுன்னு நம்மள்ட்ட பார்க்கும்போது சந்தை, இந்த கனிம வளங்களுக்கான சந்தை. நமக்கு அவங்கள்ட்ட இருந்து தேவை என்னன்னா இந்த மாதிரியான பாதுகாப்பு, கனிம வளங்கள் போன்ற இந்த ரெண்டு விஷயங்களும் அவங்கள்ட்ட நமக்கு தேவையா இருக்குது. கூடுதலா இந்த மாதிரியான ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த அந்த வணிகம், சரக்கு வணிகம். ஏன்னா நீங்க வந்து சரக்கு வணிகத்துல துறைமுகங்களை கட்டமைக்கிறது, அதுக்கான போர் கப்பல்களை, சரக்கு கப்பல்களை கட்டமைக்கிறதுல குறிப்பிடத்தக்க அளவுக்கு அவங்க முன்னேறி ஒரு நாடா வந்து ரஷ்யா இருக்குது. அப்ப அந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் நமக்கு தேவையா இருக்கு. அப்ப அதுக்கு பதிலாக நம்ம வேற யார்கிட்ட போக முடியும்னா மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய சீனாவிட்ட போகணும். அதை விட்டா நம்ம வந்து மற்ற அந்த அமெரிக்க அணி நாடுகள்கிட்ட தான் போகணும். அப்போ அந்த மாதிரியான சார்பு தன்மையை குறைச்சிக்கிறதுக்கும் இவங்களோட நம்ம வந்து ஒரு நெருக்கமான உறவு ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு சார்பு தன்மையை குறைக்கலாம் என்ற வகையில நம்ம அதுலயும் நம்ம முக்கியமா நம்ம ஒரு கூட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்றாங்க. அதுல குறிப்பா அந்த நார்த் சவுத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த iran வழியாகவும், அதாவது காஸ்பியன் கடல் வழியா iran வழியா நம்ம சூரத் துறைமுகத்தை அடையிறதுக்கான ஒரு வழி, இன்னொரு வழி என்னன்னா விளாடிவாஸ்காவில இருந்து சென்னை அடையிறதுக்கான இன்னொரு வழி. அந்த ரெண்டு வழிகளை நம்ம வந்து பயன்படுத்துறது மூலமா நம்ம வேகமா நம்மளுடைய ஏற்றுமதி இறக்குமதியை வேகப்படுத்த முடியும். ஏன்னா ரஷ்யா நம்மகிட்ட இருந்து ரொம்ப தூரமா இருக்கு. அப்போ அங்கேருந்து நம்ம பொருள்களை இறக்குமதி ஏற்றுமதி செய்யறதுக்கான வேகப்படுத்துறதுக்கான வழியா இதை நம்ம அவங்க கருதுறாங்க. இது மட்டும் நம்ம பார்க்க தேவையில்லை. ஏற்கனவே புதின் முன்னாடி அறிவிச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் என்ன அப்படின்னா, அது விளாடிவாஸ்டாக்ல இருந்து லிஸ்பன் வரைக்குமான அந்த ஆசிய ஐரோப்பிய சந்தையை முழுக்க ஒன்றிணைக்கிறது அப்படின்றதான் அவருடைய கனவா அந்த ரஷ்ய நாடு அறிவிச்சது. ஆனா அதுக்கு பிறகு ஏற்பட்ட அந்த போர், அவங்களுக்கு பொருளாதார போட்டிகளால அது வந்து செயல்படுத்த முடியாம போயிடுச்சு. அப்போ அதுக்கு பதிலாக மாற்றா என்ன பாக்குறாங்க அப்படின்னா, அதே விளாடிவாஸ்காவில இருந்து நம்ம சென்னைக்கும், சென்னையிலிருந்து லிஸ்பனுக்கும், அதை சொல்றது இல்லை அவங்க, அதை நம்ம அந்த அந்த பணி நம்ம அவங்களுடைய பணி கிடையாது, நம்மளுடைய பணி தான். அப்போ அந்த சந்தையை வந்து அந்த கிழக்கு இருக்கக்கூடிய அந்த ரஷ்யாவையும் மேற்குல இருக்கக்கூடிய அந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகளையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமா நீங்க இருங்க அப்படின்றதான் அதுல இருக்கிற ஒரு மறைபொருள். அப்படி அந்த மறைபொருள் நம்ம எடுத்துக்கிட்டு செய்யறோமா செய்ய போகலையா அப்படின்றது அது நம்மளுடைய கையில தான் இருக்கு. அங்க கிடைக்கக்கூடிய எரிபொருளையும் கனிம வளங்களையும் கொண்டு வந்து நம்மள்ட்ட இருக்கிற தொழிலாளர்களை கொண்டு நம்ம பொருள்களை உற்பத்தி செய்து மேற்குலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுன்றதுதான் அதுக்குள்ள இருக்கிற மறைபொருள். அதுதான் இது இந்த மாதிரியான நம்ம கூட அவங்க வந்து ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணமா அதுதான் இருக்குது. அதுக்கு நல்ல உதாரணம் என்னன்னா, அங்க கிடைக்கக்கூடிய எண்ணெயை வந்து நம்ம ஊர்ல சுத்திகரிப்பு செஞ்சு மேற்குலகத்தை நம்ம ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லைன்னு மற்ற இடங்களையும் நீங்க வேகப்படுத்தலாம், இன்னும் மற்ற பொருள்களையும் நீங்க விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த மொத்த பேச்சுவார்த்தை நம்ம வணிக முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ இந்த வணிகம் சார்ந்து நம்ம பார்த்தோம்னா 2030க்குள்ள $100 பில்லியன் வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான அந்த ட்ரேடை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே கச்சா எண்ணெய் வாங்குறதுல வந்து இந்தியா வந்து ரூபல் கொடுத்து வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த டீ டாலரைசேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்கா ரொம்ப அச்சத்தோட பாக்குறாங்க இல்லையா? ஸோ அதோட இந்த $100 பில்லியன் இன்க்ரீஸ் பண்றது ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா?
இரு நாடுகளுக்கான அந்த ஒப்பந்த அந்த எண்ணிக்கைன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அந்த ஏன் அது முக்கியமான விஷயம் அப்படின்னா, மற்ற நாடுகள்கிட்ட நம்ம வந்து பொருளை கொடுத்து பொருளை வாங்குறதுன்றது சர்வதேச வணிகத்திலையும் நம்மளுடைய உற்பத்தியிலையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனா யாருகிட்ட அதிகமான பொருளை கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றதுதான் நம்மளுடைய வெளியுறவு கொள்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு 120 பில்லியனுக்கு மேல அமெரிக்காவுக்கும், அதே 120 பில்லியனுக்கு மேல சீனாவோடயும் நம்ம வந்து வணிகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்மளுடைய மிகப்பெரிய வணிக வணிக தொடர்புடைய நாடுகள் அப்படின்னா இந்த ரெண்டு நாடுகள். அதை விட்டா நம்ம வந்து மத்திய கிழக்கு மேற்காசிய நாடுகளை சொல்லலாம். அதுல இருந்து ஆனா மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடா இப்ப எது மாறி இருக்குது அப்படின்னா ரஷ்யா. இப்ப 60 பில்லியன் டாலராக இருக்குது. அப்ப அந்த 60 பில்லியனை 100 பில்லியனா மாத்தணும் அப்படின்னு அவங்க இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அப்படி நிர்ணயிக்கும் போது என்ன பிரச்சனைனா, எது வழியா அந்த எண்ணெயை வந்து இறக்குமதி ஏற்றுமதி செய்யறது அப்படின்னு வரும்பொழுது புதின் வந்து அதை வந்து வெளிப்படையாவே அறிவிச்சிருக்கிறார். எங்களுக்கு இங்க இரு நாடுகளுக்கு இடையிலான வணிகன்றது 90 விழுக்காடு ரூபாய் ரூபல்ல தான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். அப்போ இது என்னன்னா, நம்ம ஏன் அந்த ரூபாய் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, நம்ம டாலர் சார்ந்து எண்ணெயை வாங்குறதுல இருக்கிற பிரச்சனை அப்படின்றது நம்ம வரலாற்று ரீதியா நம்ம ஏற்கனவே நம்மளை எப்படி எந்தெந்த வகையெல்லாம் பாதிக்கும் அப்படின்றத அரசியல் அறிஞ்சவங்களுக்கு பல பேருக்கும் தெரியும். அரசியல் அறியாதவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு 1990ல நடந்த அந்த டாலர் கிரைசின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்த சொல்லலாம். 1900 அதே சமயத்துல 72ல நம்மளுடைய மொத்த உற்பத்தியும் தலைகீழ் மாற்றத்துக்கு உள்ளானுச்சு. அப்படி உள்ளானதுக்கு என்ன காரணம்? நம்ம கூட அவசர நிலையெல்லாம் சொல்றோம், இங்க வந்து ஒரு சர்வாதிகாரம் வந்ததெல்லாம் சொல்றோம். ஆனா அதுக்கு பின்னணி இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, உலக அளவுல இருந்த அந்த தங்கத்தின் அடிப்படையிலான மதிப்பு விதி மாறி இதுக்கப்புறம் எண்ணெயின் அடிப்படையிலான மதிப்பு விதி வரும்பொழுது நீங்க டாலர் இருந்தாதான் எண்ணெய் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு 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 கட்டாய சூழல் ஏற்படுது. அப்ப ஏற்படும் பொழுது ஒண்ணு ஏற்கனவே இருந்த அந்த மதிப்பு விதியும் அந்த மாதிரியான அந்த மூலதனமும் டாலர் மூலதனம் அது சார்ந்து இருக்கக்கூடிய ரூபாய் மூலதனம்ன்றது மொத்தமும் உடைப்புக்கு உள்ளாகும். உடைப்புக்கு உள்ளாகும் பொழுது அதை மறுபடியும் மாற்றி அமைக்க வேண்டிய தேவை ஏற்படும் பொழுது முழுக்க முழுக்க தலைகீழ் மாற்றத்துக்கு உள்ளான ஒரு விஷயமா நம்ம சோவியத்து கூட நம்ம அந்த ஒப்பந்தம் ஏற்படுத்திதான் இருந்தது. அதே போல உலகம் இப்படியான ஒரு சூழலை எதிர்கொண்டுகிட்டு இருக்குது. அப்படி எதிர்கொள்ளக்கூடிய சூழல்ல நாம இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறோம், இந்திய பங்கு சந்தை வந்து உச்சத்தை தொட்டுட்டு இருக்குது, அமெரிக்க பங்கு சந்தை அதே மாதிரி வானளவுல முட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதே சமயத்துல அங்க செயற்கை நுண்ணறிவு அந்த பலூன் வந்து மிகப்பெரிய அளவுல ஊதி பெருக்கப்பட்டிருக்குது. நம்மளுடைய பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுடைய பங்கு மதிப்புன்றது மிகை மதிப்பா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இதெல்லாம் எதை சொல்லுது அப்படின்னா, அது ஒரு உடைப்பை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளதை சொல்லுது. அது உடையுமா உடையாதான்றது யாரும் ஆறுடலாம் சொல்ல முடியாது. எப்போ உடையும்னு யாரும் அறுதிக்கிட்டு சொல்ல முடியாது. ஆனா உடையாது அப்படின்னு யாராலையும் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு நிபுணரும் சொல்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்முடைய வணிகத்தை இதே டாலர் சார்ந்து வைக்கும் பொழுது டாலருடைய அந்த 2008 பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட பொழுது நமக்கு மிகப்பெரிய உள்ள பாதிப்பு ஏற்படலை. ஏன் அப்படின்னா நம்ம டாலரை உள்ள விட்ட அளவு பார்த்தீங்கன்னா அப்ப ரொம்ப குறைவு. அதனால நம்மளுடைய வங்கிகள் பாதிக்கப்படலை. நம்ம வங்கிகள் பாதிக்கப்படாதால நம்ம உற்பத்தி இயல்பான நிலையில இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா துறைகளையும் நம்ம திறந்து விட்டுட்டோம். நம்ம திறந்து விடாத துறைகளே கிடையாது. எல்லா இடங்களிலும் 100 விழுக்காட்டுக்கு நம்ம திறந்து விடுறதுக்கான எல்லா வேலைகளையும் நம்ம செஞ்சுட்டோம். அப்போ அமெரிக்க பங்கு சந்தையில எந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் அது கடுமையான விளைவுகளை இந்தியாவில் ஏற்படுத்தும். அப்படி ஏற்படும் பொழுது அதை தடுத்து நிறுத்தக்கூடிய காரணியாகவும் அதை நிலைப்படுத்தக்கூடிய காரணியாகவும் என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரியான தயாரிப்புகள், அதாவது மாற்று நாணயத்துல நம்ம வணிகத்தை வந்து அந்த கட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சிருக்கிறது, அதுக்கான தயாரிப்பு வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பேக்கப் பிளான். நம்ம எந்த ஒரு சூழலையும் எதிர்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது நம்ம ரூபாய் ரூபல் அந்த வணிகம் 60 பில்லியனா இருக்கிறது மட்டும் இல்லை, எதிர்காலத்துல 100 பில்லியனா வளரும் பொழுது இந்த மாதிரியான இடர்களை எதிர்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு வழங்கும். அந்த வகையில இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே சமயத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு எல்லா உலகம் மாறிக்கிட்டே இருக்குது. அதாவது எண்ணெயிலிருந்து மரபான எரிபொருளான எண்ணெயிலிருந்து மரபு சாரா எண்ணெய் எரிபொருளுக்கு நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாலுமே முழுசா நம்ம மாறிடல, அது மாறவும் முடியாது, ஒரே நாள்ல மாறிடவும் முடியாது. அப்ப எண்ணெய்ன்றது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அதுக்கு நிச்சயமா அதுக்கான முக்கிய பங்களிப்பு வகிக்கும். அந்த சூழல்ல நம்ம டாலர்ல தான் எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்பொழுது நம்மளை கையை முறுக்கி நான் சொல்றதா நீ செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அரசியல் நெருக்கடிகள் ஏற்படுதுன்றது இயல்பான ஒரு விஷயம். அதை தவிர்க்கிறதுக்கும் இந்த மாதிரியான ரூபாயில நாங்க எண்ணெயை வாங்குவோம் தான் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி அதுக்கான கட்டமைப்புகளையும் அதுக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சிருக்கும் போது எதிரிகள் வந்து நம்ம மற்ற நாடுகள் வந்து எதிரிகள்னு சொல்றதுக்கு பதிலாக மற்ற நாடுகள் நம்மளை வந்து இந்த மாதிரியான ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்காம தவிர்க்கிறதுக்கு ஒரு முக்கிய ஒரு வழியா இது இருக்குன்ற வகையில இதை நம்ம வந்து ஒரு முக்கியமானதா புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, ஒட்டுமொத்தத்துல இந்த இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இந்த ஒரு உறவை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா அரசியல் மட்டத்துல வந்து விவாதிக்கும் பொழுது நமக்கு ஒரு பிரச்சனைனா ரஷ்யா வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்வி எல்லாம் பட்டிருக்கோம். ஸோ அரசியல்லையே நிரந்தர நண்பன் இல்லை, நிரந்தர எதிரி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இந்த இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இந்த நட்புறவை நம்ம பார்க்கணுமா?
அது எப்பயுமே எந்த நீங்களே சொன்னீங்க அரசியல்ல நண்பர்களும் இல்லை எதிரிகளும் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. அது அந்த அந்த உறவு அப்படிங்கிறது எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது, இருக்கவும் கூடாது. என்னன்னா உலகம்ன்றது மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப மாறும்பொழுது நாடுகளும் அதோடைய கட்டமைப்புகளும் மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி மாறும்பொழுது ரஷ்யா வந்து என்ன ஒரு பிரச்சனைனாலும் நமக்கு வருவாங்க, அது உண்மைதான். 70கள்ல பாத்தீங்கன்னா நம்ம பங்களாதேஷ் போர் நடந்தப்ப இப்போ அமெரிக்கா வந்து போர்க்கப்பல்களை நாம இந்திய பெருங்கடல் பகுதிக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு மிரட்டினப்ப நமக்கு ஆதரவா அங்கிருந்து ரஷ்ய போர்க்கப்பல்களை வந்து நம்ம அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை தவிர்க்கிறதுக்கு உதவிச்சுன்றது வரலாறு பதிவு செஞ்சிருக்குது. அது வந்து இல்லை, அப்படி அது வந்து ஏதோ கற்பனையிலிருந்து வந்த ஒரு எண்ணம் கிடையாது, உண்மையில் நடந்த ஒரு விஷயம் தான். ஆனா இன்னைக்கு USSR கிடையாது, அங்க வேற அது ஒரு தனியா அது ஒரு வேற ஒரு கட்டமைப்புக்கு போயிடுச்சு. அது அதுக்கு முன்னாடி இருந்த கட்டமைப்பு அங்க இல்லை, இதுக்கு வேற ஒரு கட்டமைப்புக்கு போயிடுச்சுனாலும் அதோடைய அடிப்படை கட்டமைப்பு முழுசா மாறிடுச்சான்னா மாறல. நிறைய சில விஷயங்கள் அப்படியே தான் இருக்குது, அந்த உறவுகளும் அப்படியே தான் இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின மாதிரி நம்ம ராணுவம் சார்ந்த நம்மளுடைய பாதுகாப்பை இன்னைக்கு வரைக்கும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அவங்களுடைய ஆயுதங்கள் தான் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ உலக அளவுல இன்னைக்கு ஒரு முக்கியமான நாடுகள், அதாவது தீர்மானகரமான நாடுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அமெரிக்கா, சீனாவுக்கு அடுத்ததா ரஷ்யா தான் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய பாதுகாப்பு, கனிம வளங்கள், இந்த மாதிரி இயற்கை வளங்கள் சார்ந்து தொழில்நுட்பங்களையும் அவங்களுடைய முன்னேற்றம்ன்றது ரொம்ப குறைச்சி மதிப்பிடக்கூடிய ஒரு தொழில்நுட்ப முன்னேற்றம் கிடையாது. அது உலக அளவுல ஒப்பிடத்தக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியா தான் இருக்குது. குறிப்பா சொல்லணும்னா ராணுவ துறையில அவங்களுடைய வளர்ச்சியா இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது நம்ம இந்தியான்ற ஒரு நாடை ஏன்னா பல விதங்கள்ல பாக்குறோம், பல நாடுகள்ல வந்து உள்நாட்டு கிளர்ச்சிகள் உருவாகிறத பாக்குறோம், இந்த மாதிரியான ராணுவ ஆட்சி கவிழ்ப்புகள் நடக்கிறத பாக்குறோம், இப்படி பல வண்ண புரட்சிகள் நடக்கிறத பாக்குறோம். இதையெல்லாம் தடுத்து இந்த நாடு அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ந்து தொடர்றதுக்கான ஒரு அடிப்படையா இருக்கிறது என்னன்னா நம்மளுடைய ராணுவ கட்டமைப்பும் பாதுகாப்பு கட்டமைப்புகள் தான். வெறுமனே ராணுவ கட்டமைப்பு மட்டும் இல்ல, பாதுகாப்பு கட்டமைப்புகளும் சேர்ந்துதான். அப்படியான ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பை இன்னைக்கு வரைக்கும் நம்ம வழங்கக்கூடிய ஒரு நாடாகவும், நம்பகத்தன்மை உள்ள ஒரு நாடாகவும், அதான் நம்மளுடைய உள் விவகாரங்கள்ல தலையிடாத ஒரு நாடாகவும் ரஷ்யா இருக்கிறதால அவங்களுக்கு நமக்குமான உறவுன்றது ஒரு வரலாற்று தொடர்ச்சி மட்டும் இல்லை, இன்னைய காலகட்டத்துல ஆபத்து இல்லாத ஒரு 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 என்ன ஆபத்துல நம்மளுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல தலையிடாத ஒரு நாடாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த வகையில ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவுன்றது வரலாற்று தொடர்ச்சி மட்டும் இல்லை, ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு உறவாகவும் நம்ம இதை புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
Holidays adi namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.